உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏசாயா 40:29. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே தேவன் உங்களையும் என்னையும் அவர் தன்னுடைய பலத்தால் அவர் இடைக்கட்டி கொள்ளப் போகிறார். ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களோ, கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், சோர்ந்து போகிற உனக்கு நான் பலன் கொடுப்பேன். பரிசுத்த ஆவியானவர் உங்களையும் என்னையும் நிரப்புவார். அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு புதிய பலனை கொடுப்பார். நீங்கள் எந்த காரியத்தை நினைத்து சோர்ந்து போய் கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தை ஜெயமாய் அவர் மாற்றி கொடுப்பார். வேதத்துல 38 வருடமாய் ஒருவர் படுக்கையில் இருந்தார். பெதஸ்தா என்ற குளத்தருகே அவர் படுத்துக் கொண்டிருந்தார். அந்த தண்ணீர் கலக்குகின்ற பொழுது முதலாவது அதிலே யார் இறங்குகிறார்களோ அவர்களுக்கு சுகத்தை அவர்கள் கொடுக்கிற இடமாக அந்த பெதஸ்தா குளம் இருந்தது. தனக்கு ஒருவருமே உதவி செய்யாத ஒரு சூழ்நிலையில ஒரு வருடம் அல்ல, 2 வருடம் அல்ல, 38 வருடங்களாக ஒரு இடத்துல படுத்துக் கொண்டிருந்த ஒரு சகோதரனை காணும்படியாய், அவனை அவர் தொட்டு சுகப்படுத்தும்படியாய், அவனுக்கு அவர் விடுதலை கொடுக்கும்படியாய், சோர்ந்து போய் அந்த இடத்துல பல வருடமாய் இருந்த அந்த மகனை கர்த்தர் அறிந்து அவர் அங்கு சென்றார். இந்த நாளிலும் நீங்கள் அநேக காரியங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், காத்து கொண்டிருக்கலாம். பல வருடங்கள் ஆகிவிட்டதே, இனி கர்த்தர் எனக்கு பதில் கொடுப்பாரோ, நான் சோர்ந்து போயிருக்கிறேன். என் குடும்பத்தில், எங்களுடைய உடன் பிறப்புகள் மத்தியில, உடன் பிறந்தவர்கள் மத்தியில, எங்களுடைய குடும்பத்தின் வாழ்க்கையில அநேக காரியங்களில பல வருடங்களாய் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்கள் இன்னும் நடைபெறவில்லையே என்று நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? பயப்படாதீர்கள், கலங்காதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த 38 வருஷம் வியாதி கொண்டிருந்த அந்த மனுஷனை அவர் தேடிச் சென்றார். தேடிச் சென்றது மாத்திரமல்ல, அவனை பார்த்து படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதிஸ்தனாய் இருக்கிறான் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். இந்த நாளிலே நம்மை பார்த்து அவர் இதே தான் கேட்கிறார். மகளே, மகனே, நீ உன்னுடைய அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? நீ சோர்ந்து போயிருக்கிற காரியத்திற்கு பதில் வேண்டுமா என்று கேட்கிறார். அவர் கேட்டு அவனுக்கு அவர் சுகத்தை கொடுக்கிறார். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார்.
எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த நாளிலே நீங்கள் எந்த காரியத்தை நினைத்து சோர்ந்து போய் கொண்டிருக்கிறீர்கள் என்று தேவன் நன்கு அறிகிறபடினாலே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை தேற்றவும் உங்களை ஆறுதல் படுத்தவும் அவர் விரும்புகின்றார். கர்த்தர் தன்னுடைய வார்த்தையை அனுப்பி உங்களுடைய சோர்வுகளை அவர் மாற்றப் போகிறார். உங்களுடைய துக்கத்தை அவர் சந்தோஷமாய் மாற்றுவார். ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, அப்பா, சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாவுக்கும் உம்முடைய தெய்வீக பிரசன்னம் பலனை கொடுக்கட்டும், உற்சாகத்தை கொடுக்கட்டும். நீர் ஜீவிக்கிறபடினால் நாங்களும் ஜீவிப்போம் என்ற ஒரு நம்பிக்கை கொடுப்பதற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.